வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடிங்க நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா senjerimalaiயிலேருந்துங்க ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு senjerimalai டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் உங்களுக்கு வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறியாங்க. பக்கத்துலேயே வந்து தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்சால் கார்னர் சைட்டுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே கொஞ்சம் வடவரம் வந்தோம்னா அப்படியே பூமிக்கு வந்துடலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. சைட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. வடக்கு மேற்குங்க. இதான் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு ரோடு பேஸ் வந்துருங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பர்பஸ்க்கு விவசாயம் பண்ணுறதுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு senjerimalaiயிலேருந்து கரெக்டாக ஒரு பதிமூணு கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. senjerimalai to Udumalpet main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டருமே, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஆறரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த பூமியிலைங்க. நல்லா மண் வளமுள்ள பூமிங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துருங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு வந்துங்க கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இங்கிருந்து போனாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு வந்து ஒரு ஆறரை கிலோமீட்டர் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க.
மொத்த ஏரியா வந்துங்க ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்த பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மடி விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பதினஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. உங்களுக்கு மேற்கு வடக்கும் பார்த்த மாதிரி காரம் சைட்டாக வந்துடுங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven number call பண்ணிட்டு நேரில் வாங்க, பூமியை பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.